எல்லாத்துக்கும் குட் மார்னிங், குட் ஆஃப்டர்நூன் சொல்லப்போனால். இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நூறு நாளைக்கு மேலே கிளாஸ் படித்து ஒரு வழியாக படித்து முடிச்சிட்டோம். ஏன்னா கற்றுக்கிட்டோம் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து அவேர்னஸ் பேச உட்காந்துருக்கோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு திருக்குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இது திருவள்ளுவர் வந்து யாருக்கு எழுதுறாருன்னு தெரில. ஆனால் இந்த திருட்டு பயல்களுக்கெல்லாம் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு நான் படித்து பார்க்குற பார்த்தப்ப கூகுளில் ரெண்டு அர்த்தம் போட்டிருந்துச்சு. எப்படியாச்சும் பிச்சை எடுத்தாச்சு படிக்க வச்சிடணுன்றது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வந்து நம்ம எல்லாத்தோட கை காலை பிடிச்சாச்சு எப்படியாச்சும் ஒரு விஷயத்த வந்து கற்று தெரிஞ்சுக்கணுன்றது ஒரு அர்த்தம். ஆனால் இந்த ஏமாத்துறவங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் அர்த்தத்தை கரெக்டாக எடுத்துக்கிறாங்க. நீங்கள் இது கூட படிக்க முடியலன்னா நீங்கள் வந்து எதுக்குடா இருக்கீங்க, திருவள்ளுவரே எழுதி வச்சிருக்காரு, அப்புறம் நீங்கள் காசு கொடுத்து படிக்கலைன்னா அப்புறம் நீ என்னைக்கு தான் கற்று என்னைக்கு தான் நீ வாழ்க்கையில முன்னேற போற அப்படின்ற ஒரு அர்த்தத்தை வச்சு நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி ஏமாத்துவாங்க. அது ஏமா ஏமாறுறோன்றது தெரியாது நிறைய பேருக்கு. அது எப்படின்னா, நான் இப்போ சூழ்நிலையை பார்த்தோம்னா பேங்க்லேயே நம்மளை நிறைய பேர் ஏமாற்றுவாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே லீகலாக ஏமாற்றுவாங்க. இவ்வளோ காசு எடுக்கிறோம்னா அதுக்கு இவ்வளோ பைசா இது ஃபீஸுன்னு சொல்லிட்டு பிடிப்பாங்க. அது எதுக்குன்னு நம்ம யார்ட்டையுமே நம்ம என்றைக்குமே கேள்வி கேட்டிருக்க மாட்டோம். ஓ பிடிப்பாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அவன் எத்தனை கோடி பேர்கிட்ட அவ்வளோ ஃபீஸ் எடுத்து அவன் அதில் எவ்வளோ சம்பாதிப்பான்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். இது ஒரு கதை. அதே மாதிரி இன்னொரு ஒரு வெங்காய கதை வச்சிருக்கேன். நான் நிறைய கதை தேடி பார்த்தேன் மக்களுக்கு சொல்லி எப்படி புரிய வைக்கணுன்றது. அப்போ வந்து எனக்கு இந்த கதை மாட்டுனுச்சு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு வெங்காய வியாபாரி ஒரு நாள் என்ன பண்ணாரு, அடுத்த நாட்டுக்கு வெங்காயத்தை விற்கிறதுக்காக கப்பல் எடுத்துட்டு போயிருக்காரு. போற வழியில கப்பல் உடஞ்சிருச்சு. கப்பல் உடஞ்சோடனே பக்கத்துல ஒரு தீவு இருந்திருக்கு. அந்த தீவு விட்ட கப்பலை ஒதுக்கியிருக்காரு. அந்த மக்கள்லாம் என்னாச்சு, எவனோ வந்துட்டான்னு புடிச்சிட்டு போய் ராஜாட்ட கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த ராஜா என்ன பண்ணியிருக்காரு, யாரா நீன்னு கேட்டு அங்க வெங்காயத்தெல்லாம் எடுத்து பார்த்திருக்காரு. அவங்க ஊர்ல வந்து வெங்காயமே கிடையாது, வெங்காயம்னா என்னன்னே தெரியாது. அப்ப அவர் என்ன பண்ணிட்டாரு, இது என்னன்னு கேட்டதுக்கு அது வந்து சமைச்சு சாப்பிடுற ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ராஜா எல்லாத்துக்கும் சமைச்சு சாப்பிட்டோன்னே ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சிருது. இப்படி ஒரு இதை நாங்க இந்த உலகத்திலே பார்த்தது இல்லையே, யாரா நீ எங்கேருந்துடா எடுத்துட்டு வந்த அந்த மாதிரி பிடிச்சி போய் நிறைய தங்கத்தையும் காசையும், அதாவது ஒவ்வொரு வெங்காயத்துக்கும் ஒவ்வொரு தங்கம் கொடுத்துருக்காரு. அதை ஊருக்கு எடுத்துட்டு வந்தோடனே சொல்லியிருக்கான் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஆச்சுன்னு. அதை பக்கத்துல இருக்கவன் ஒருத்தன் கேட்டிருக்கான். அவன் என்ன பண்ணிட்டான், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பூண்டு வியாபாரி, அவன் பூண்டு எடுத்துட்டு போய் அதே நாட்டுக்கு போய் வித்துருக்கான் ராஜாட்ட. ராஜா கேட்டிருக்காரு, இது ரொம்ப டேஸ்டா இருக்கு, இதையும் நாங்க பார்த்ததே இல்லையே, உனக்கு என்ன வேணாலும் கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவன் கேட்டிருக்கான், இந்த நாட்டிலே விலை மதிப்பு இல்லாத ஒரு பொருளை எனக்கு கொடுங்க அப்படின்னு. உடனே ராஜா வெங்காயத்தை தூக்கி அவன் கையில கொடுத்துட்டாரு. வெங்காயத்தை தூக்கி கையில கொடுத்தோடனே அவன் எடுத்துட்டு வந்துட்டு வீ ஊருக்குள்ள யார்கிட்டயுமே சொல்லல.
இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அதனால இந்த கதையோட அர்த்தம் என்னன்னா, மற்றவங்க செய்யறதே நம்மளும் செய்யணும்னு நினைச்சோம்னா இந்த மாதிரி எதையாச்சும் ஒரு இதுல போய் சிக்கிக்குவோம். அதனால நம்ம பார்த்து செய்யணும். எந்த விஷயத்த செஞ்சாலும் அதை ஒரு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஆராய்ஞ்சி அதுல என்ன நல்லது இருக்கு கெட்டது இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் செய்யணும். சார் சொன்னார், இப்ப வந்து ஏமா ஏமாந்தீங்கன்னா ஏமாறுறவனை சொல்லாம கூட நீங்க அவேர்னஸ் மாதிரி பேசுங்கன்னு. நான் வந்து இத்தனை நாளா அமைதியா இருந்தேன். ஆனா நான் ஒருத்தன்ட்ட ஏமாந்தேன், அவனை சொல்லலாமா வேணாமான்னு இருந்தேன். ஆனா கடைசியா அந்த டாக்குமெண்டேஷன் கிளாஸு ஒரு சில கிளாஸ்லாம் முடிஞ்சோடனே எனக்கே டென்ஷன் ஆயிடுச்சு. அடப்பாவி பதினஞ்சாயிரம் ரூபா வாங்கிட்டு இவ்வளோ ஏமாத்திருக்கியடா என்ன அப்படின்னு. ஏன்னா அவன் எனக்கு எடுத்ததே வெறும் டாக்குமெண்டேஷன் மட்டும்தான். அதை மட்டும் எடுத்துட்டு அவன் பதினஞ்சாயிரம் வாங்கிட்டான். அது பத்து நாள் கிளாஸ் வச்சான், ரெண்டு நாள் லீவ் விட்டாரு மழை பெய்யுதுன்னு. அப்பெல்லாம் எனக்கு தெரியல, இதை முடிச்சோன்னே தான் தெரியுது இவ்வளோ ஏமாந்துருக்கானே அப்படின்னு. அது பின்னாடி நான் வச்சிருக்க போஸ்டர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்வ கோளாறு ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்வ கோளாறு நானும் ஒருத்தன். அந்த ஆர்வ கோளாறுல ஆர்வ கோளாறா போய் நானே மாட்டிக்கிட்டேன். அதாவது அவங்க வந்து செயினை போட்டு என்னை லாக் பண்ணல, செயின் சும்மா தான் இருந்துச்சு, நானா கையெடுத்து உள்ள விட்டுக்கிட்டேன். அந்த மாதிரிதான் நிறைய பேர் இன்னைக்கு நிறையா ட்ரெயினர்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம நினைச்சா கையை எடுத்துடலாம். அந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல வடிவேல கடைசியா கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அது வந்து கைய சும்மா ஒரு பண்ணுவாரு வந்துடும், அவர் கட்டியே போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்க எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம ஓ இது மாதிரி பண்ணிட்டோம்னா இப்படியே இருக்கும்னு சங்கிலி சும்மா நம்ம மேலதான் கிடக்கும், நம்ம கையை வச்சுக்கிட்டு அப்படியே இருப்போம். அந்த மாதிரி ஒருத்தர் தான் என்ன ஏமாத்தினவர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவர் கோயம்புத்தூர் தான். அது வந்து யாரும் ஏமாந்துடாதீங்க. அவர் பேர் வந்து இந்தியன் இன்ஸ்டி இந்தியன் போட மாட்டாரு, International Institute of Import Export Management, இதுதான் அவங்க பேரு. ஏன்னா நான் கூகுளில் புதுசாக தேடும் போது ஃபர்ஸ்ட் போட்டோடனே அவங்க தான் வந்தாங்க. கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, டெல்லி எல்லா இடத்துலையும் வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு ஒரு மாதம் தான் சேனல் ஆக்டிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவங்கள்ட்ட காசு கேட்க முடியாது பதினஞ்சாயிரத்தை. ஏன்னா அவங்க ஃபோன் அடித்தா எடுத்து உடனே பேசிடுவாங்க. ஏன்னா லீகலாக எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும் அவங்க பண்ணுறது. ஆனால் இப்போ படித்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அது கரெக்டாக பண்ணுறாங்களா ஏமாத்துறாங்களான்னு. அதாவது கிளாஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கிளாஸ்க்கு வந்து அஞ்சு பேர் தான் எடுப்பாங்களாம், அதுக்கு மேலே ஆள் கிடையாதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போகும்போது எப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் தான் டிஸ்கவுண்ட்டு, சீக்கிரம் சொல்லுங்கன்னு சொல்லி மண்டையை கழுவிட்டாங்க. ஏன்னா இப்போ எனக்கு அவ்வளோக்கும் அந்த நாலேஜ் இல்லை. கழுவி என்கிட்டேருந்து காசை வாங்கிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு கிளாஸுக்கு அஞ்சு பேர்னா ஒரு பத்து நாள் கிளாஸ் நடக்கும். அப்போது அஞ்சு கணக்கு பண்ணிக்கோங்க, ஒருத்தருக்கு பதினஞ்சாயிரம்னா ஒரு மாசத்துல அவன் எவ்வளோ சம்பாதிப்பான். இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க அந்த இன்ஸ்டியூட்டை. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த இதுட்டேருந்து தப்பிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பல இது இருக்குது. நான் ஏமாந்த ஒரு இன்ஸ்டியூட்டை தான் சொல்லியிருக்கேன் இன்னைக்கு. இன்னைக்கு இந்த இதெல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த சதீஷ் சாருக்கு ரொம்ப thank you. இந்த வீடியோ யாராச்சும் தப்பி தவறி இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா இந்த இன்ஸ்டியூட்டை போய் ஏமாந்துடாதீங்க. இந்த மாதிரி பல இன்ஸ்டியூட் இருக்கு. அதை நீங்க சேர்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை வந்து தேடி பார்த்துட்டு சேரணுமா, இல்லை வந்து சேத்துல காலை விடலாமா, இல்லை காலை விட்டா உள்ளே போயிடுவோமா, இல்லை தண்ணியில தான் மிதந்துக்கிட்டு இருப்போமான்றதை நீங்கள் வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு சேர்றன்றது நல்லது. அதுக்காக தான் எல்லாம் மூச்சை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருந்துச்சு. அது பேசும்போது யாருக்குமே எதுக்கு அவேர்னஸ் பேசுகிறோன்ற ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு ஒரு ஐடியாவில் பேசியிருப்போம். இப்படிதான் இருக்கு அப்படின்னு. இப்போ கடைசியாக பேச அவேர்னஸ்னா தெரியுது எங்களுக்கு, அவேர்னஸ் தான் இப்படி தான் பேசணும். ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து சார் சொல்லி கொடுத்து அந்த அவேர்னஸை எப்படி சொல்லி கொடுத்தேன்றது இப்போ பிஸ்னஸ் விஷயமா உடனே நீங்கள் நினச்சிக்கலாம், ஓ அவேர்னஸ் இப்படி தான் பேசணும்னு சார் சொல்லி கொடுத்தாரு. அப்படிலாம் சொல்லி கொடுத்தலாம் இல்லை, நீங்கள் வந்து படித்து பார்த்தா தான் தெரியும், தானாக உங்கள்கிட்ட இருந்து தான் வரும். அவங்கவுங்க வயிற்று வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியுன்ற மாதிரி உங்களுக்கு வயிற்று வலியாக இருந்தால் உங்களுக்கு தான் தெரியும். அதனால உங்களுக்கு வயிற்று வலி வரத்துக்கு முன்னாடியே சுதாரிச்சு இருந்துக்கோங்க எல்லாம். நன்றி. Thank you sir.